இவ்வளோ காலமாக அவங்களுக்கு மின்சாரம் வரி எல்லாம் வசூல் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இப்போ திடீர்னு வந்து இடித்து உடச்சா என்னத்துக்கு ஆகுறது?
நீங்க சொன்னது போல அது பூர்வக்குடி மக்கள் தான் இருக்காங்க.
ம்
குறிப்பா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை பாதிக்கணும்னு அரசு இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுதா?
கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றது. மக்களுக்கு அங்கேயே ஒரு வாழ்விடத்தை அமைச்சு கொடுத்து நல்லா பண்ணலாம். இங்கேருந்து கொண்டு போய் எங்கேயோ தூக்கி எறிஞ்சு ஹவுசிங் போர்டுன்ற மாதிரி போட்டு கொடுமையாக்கி அதையும் ஒரு குப்பை தொட்டியாக மாற்றி ஒட்டுமொத்தமாக மக்கள் குடியிருப்பு இடித்து தள்ளுறப்ப அது வந்து பெரிய வன்கொடுமை. என்ன காரணம்னா திடீர்னு நேற்று கட்டி இன்னைக்கு இடிக்கல அவங்க. பல ஆண்டுகளாக பல வருடங்களாக அப்படி சொல்லி கட்டி இப்படி பண்ணுறாங்க.
கண்டிப்பா பல வருடங்களா. ஆஹ்
அதுபோல் இவங்க வச்சிருக்க அண்ணா அறிவாலயம் அதெல்லாம் ஆக்கிரமிப்புனால பஞ்சமி நில ஆக்கிரமிப்பு வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா முக்கால்வாசி இடங்கள் இடிக்கணும் சென்னையில். தமிழர்களை சந்தேக பார்வையிலே வச்சுக்கிறது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தேக பார்வையில் வைக்கிறியோ அவ்வளோக்கு எவ்வளோ இவங்க ஒடுங்கிடுவாங்க. நாங்களும் பாரத் மாதா கி ஜெய் கையை கட்டி மடியில் உட்காருவோம்லாம் நினைக்காது. ஐபிஎல் பார்த்தாலும் என்ன பார்த்தாலும் என்ன மழுங்குனாலும் தமிழனோட வீரியம் போகாது. எங்கள் அண்ணாமலை தமிழன், தமிழிசை தமிழிச்சி அந்த மாதிரி எங்கள் ஆளுங்க இருக்கிறாங்க, நாங்கள் நிப்பாட்டுறோம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இங்கே தெலுங்கு ஆளை விட்டுட்டு இருக்கீங்களாடான்னு ஏன்னு கேட்காம இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இவங்களாம் கூட்டு ஆரியமும் திராவிடமும் ஒன்று, கூட்டு களவாணி போயிலுங்க அப்படின்றது இதில் தான் உண்மை. திமுக ஒழிக்கணும்ல, அவங்க திருடினது ஆதாரம் இருக்குல்ல, நடவடிக்கை எடுக்கணும்ல, எடுக்கவே மாட்டாங்க. தமிழர்களுக்கு எதிராக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் திமுக தெளிவாக செய்யும். அவங்களுக்கு இந்த மானம், சூடு, சொரணை, சமூக நீதி இதெல்லாம் பேச்சில் மட்டும்தான். ஏசி ஏசி காற்று பிடிக்கல, நல்லா ப பனியிலேருந்து மழையிலேருந்து காற்று வரணுமா உனக்கு? வாங்கு, வேணான்னு சொல்லலை. ஏதோ ஒரு நாள் டூர் ரெண்டு நாள் டூர்னா பரவாயில்ல. குடும்பமாக போய் அங்கே டேரா போட்டு அரசு திட்டங்கள்லாம் இப்போ நீலகிரியை ஒரு ம தலைநகரமாக அறிவி ஏதோ ஒரு திட்டங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா? பண்ண மாட்டார். ஓ தனி லாபத்துக்கு தனி மனித இன்பத்துக்கு போயிட்டு வருவாங்க. ஒன்றும் இல்லை, மேலே நல்ல டேட்டுன்ற மாதிரி ஒன்றும் மண்டையில் இல்லைங்க. வெறும் விளம்பரம், தான் குடும்பம், தான் தொலைக்காட்சி, ஹவுஸ்ஃபுல் கூட்டணி, இதை வச்சு தான் படம் ஓட்டலான்னு பார்க்குறாங்க.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும்.
மாநாடு பெரிய லெவல்ல நடந்து முடிஞ்சது. இப்போ ரீசெண்டா நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து அனகாபுத்தூர் அந்த விஷயத்துல வந்து பார்வையிடுறதுக்காக சென்றிருக்காரு. அங்க பாதிக்கப்பட்ட மக்களை, மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னா களத்துல வந்து நிற்கக்கூடிய முதல் தலைவரா இன்றளவும் seeman இருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அதானே உண்மை.
அதானே செஞ்சாகணும். கட்சி ஒரு எதிர்கட்சி இல்லை ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்ய வந்தாலும் அதான் முதல் பணியாக இருக்கணும். இது எடப்பாடி செஞ்சுருக்கணும், எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர், இல்லை அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க வைகோ, திருமாவளவன் எல்லாரும் செஞ்சுருக்கணும். இதில் பாதிக்கப்படுறது எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்கள் தான், ஓரம் கட்டப்பட்டு ஏரி ஓரமாக இருக்கிற மக்கள் தான். இவ்வளோ காலமாக அவங்களுக்கு மின்சாரம் வரி எல்லாம் வசூல் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இப்போ திடீர்னு வந்து இடித்து உடச்சா என்னத்துக்கு ஆகுறது?
நீங்க சொன்னது போல அது பூர்வக்குடி மக்கள் தான் இருக்காங்க.
ம்
குறிப்பா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை பாதிக்கணும்னு அரசு இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுதா அப்படின்னு
அது வந்து இவங்க ப்ரோக்ராம் பிளான்ஸ் சொல்லலாம், இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம், இல்லை நாங்கள் பாலம் பாலம் கட்ட போகிறோம், இல்லை ஏதாவது விரிவான திட்டங்கள்.
இல்ல, நடைபாதையும் பூங்காவும் அமைக்க போறதா சொல்றாங்க.
இதுதானே ஒட்டுமொத்த சென்னையிலேயே மக்கள் அப்படி தானே புறக்கணிக்கப்பட்டாங்க. நாங்கள் சென்னை தூய்மையாக சிங்கார சென்னை அப்படி இப்படின்னு ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வந்து அந்த மக்களை அப்புறப்படுத்துறது அவங்க வேலையாக இருந்துச்சு, முதன்மை பணியாக. இதை புரிஞ்சிக்கணும். கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றது. மக்களுக்கு அங்கேயே ஒரு வாழ்விடத்தை அமைச்சு கொடுத்து நல்லா பண்ணலாம். இங்கேருந்து கொண்டு போய் எங்கேயோ தூக்கி எறிஞ்சு ஹவுசிங் போர்டுன்ற மாதிரி போட்டு கொடுமையாக்கி அதையும் ஒரு குப்பை தொட்டியாக மாற்றி அவங்களுக்கு அன்றாட வேலை வாய்ப்பு இல்லாமல், வாழ்வாதாரம் இல்லாமல், அங்கே இருக்கிற இளைஞர்களை போதைக்கு ஆட்கொள் ஆட்கொள்ளாக்கி ரொம்ப வன்கொடுமை தான் நடக்குது.
சரி, இதுக்கு தீர்வு என்னதான் சார்? இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குது இல்லைங்களா?
தீர்வுன்னா
இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் பார்த்து இந்த மாதிரி நடக்குது. நீங்க சொன்னது போல கோட்ரஸ் அலர்ட் பண்றாங்க. இதற்கு தீர்வு தேடி நம்ம போனோம்னா அடுத்த கட்டத்தை என்ன பண்ணலாம்?
தீர்வுனா நாங்கள் சொல்கிறது தான் தீர்வு, சீமான் சொல்கிறது தான்.
ஆட்சி மாற்றம் சொல்ல வரீங்களா?
ஆ ஆட்சி மாற்றம்னு இல்லை, அமைப்பு மாற்றம்னு சொல்கிறதுக்கு தான். ஏடிஎம்கே வந்தாலும் இதான் செய்யும். அவங்களும் வந்து என்ன திட்டம் மத்திய அரசு கொண்டு வருது, இல்லை ஏதாவது ஒரு கார்பரேட் கொண்டு வருதுன்னா அதுக்கு அவங்க கிளியர் பண்ணி கொடுக்குறது அவங்களோட வேலை. வேற எந்த கூலி வேலையை தவிர வேறு எதுவும் அவங்க செய்ய மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. நம்ம மக்கள் நம்மளுக்காக வாக்கு கேட்டாங்க, நம்ம வா அவங்க வாக்கு நம்மளுக்கு போட்டாங்க, நம்மளுக்காக எல்லா வேலையும் செஞ்சாங்க அப்படின்றத யோசிக்கவே மாட்டாங்க, அடித்து நொறுக்கிடுவாங்க. அதனால் மக்களும் புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிட்டு இனி வரும் தேர்தல்களில் இது இது ஏன் தேர்தல் ஆக்குறீங்கன்னு நினைக்கலாம். வேற வழி இல்லை, வேற என்னதான் வழி?
இல்ல, எல்லாமே அரசியல் தானே சார் நடக்குது.
அரசியல் தான். நீங்கள் இப்போ பூத் ஏஜென்ட்டாக யார் உட்காந்துருப்பா அந்த ஊரில், அரங்காபுத்தூரில் இந்த மக்கள் தான் போய் உட்காந்துருந்துருப்பாங்க. இவங்க தான் வழிமறிச்சு திமுக ஓட்டு போடு, நம்ம தலைவர், திராவிட ஆட்சி, நம்ம அப்பா தாத்தா அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அப்போ அந்த மக்கள் பாதிக்கப்படுறப்ப போய் நிற்கணும்ல. ஒட்டுமொத்தமாக மக்கள் குடியிருப்பு இடித்து தள்ளுறப்ப அது வந்து பெரிய வன்கொடுமை. என்ன காரணம்னா திடீர்னு நேற்று கட்டி இன்னைக்கு இடிக்கல அவங்க, பல ஆண்டுகளாக பல வருடங்களாக அப்படி சொல்லி கட்டி இப்படி பண்ணுறாங்க.
கண்டிப்பா பல வருடங்களா. ஆஹ்
அதுபோல் இவங்க வச்சிருக்க அண்ணா அறிவாலயம் அதெல்லாம் ஆக்கிரமிப்புனால பஞ்சமி நில ஆக்கிரமிப்பு வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா முக்கால்வாசி இடங்கள் இடிக்கணும் சென்னையில். அது பார்ப்போம்.
நீங்க சொன்னது போல பல அந்த வக்பு அந்த இதுக்கெல்லாம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல எல்லாம் வந்து திமுக காரங்க இருக்காங்கன்றதெல்லாம் வெளியே வந்துடுச்சு.
திமுக காரங்கன்னு சொல்லலை, பல நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் பல இடங்கள், தனியார் முதலாளிகள், பல ஆக்கிரமிப்புகள் இருக்குது. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, அது அவ்வளோ சீக்கிரம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இது பாமர மக்கள் உடனே பாயும் அதிகாரம்.
இப்ப பரந்தூர் போனாரு, அந்த பிரச்சனை கொஞ்சம் அடங்கி இருக்கு.
ம்
அதே மாதிரி டங்ஸ்டன் விஷயத்திலயும் seeman அவர்கள் என்றானாரு, அதுவும் கொஞ்சம் இதுவா இருக்கு. இப்போ அனகாபுத்தூர் மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு, இந்த விஷயம் தடுத்து நிறுத்தப்படுமா அப்படின்னு தற்காலிகமா?
தற்காலிகமாக பண்ணுவாங்க. ஒரு தலைவர்கள் போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுவாங்க. இது மாதிரி தடுக்கிறது கடினமான போராட்டம் தான். நீதிமன்றம் போய் தடை ஆணை வாங்கணும். அதையும் மீறி இவங்க அரசு திட்டம் ஏதாவது சொல்லி ஏதாவது பண்ணுவாங்க.
இல்ல, நாம் தமிழர் கட்சியின் சார்பா நீதிமன்றம் செல்றதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா?
அது பண்ணுவாங்க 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 பண்ணுவாங்க.
உங்க கட்சியின் சார்பா நீங்க வழக்கு போடுறதுக்கு இதுல இருக்கீங்க.
அது ஏன்னா ஒரு ஒரு போராட்டத்துக்கும் பண்ணதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இதுக்கும் செய்வாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டங்ஸ்டனு அப்புறம் வேற எல்லா பிரச்சனையும் வந்து ஒட்டுமொத்த ஊரே எதிர்ப்பு, மண் மக்கள் எல்லாருமே எதிர்ப்பு, பரந்தூர் வந்து எல்லாமே மக்கள் எல்லாருமே எதிர்ப்பு. அங்கே ஒன்றும் செய்ய முடியாது அரசாங்கம். வேணும்னா அது ஒரு இனப்படுகொலை மாதிரி அவங்கள எல்லாரும் கொண்டு தள்ளிட்டு தான் வந்து அவங்களால அடுத்து நகர முடியும்.
இப்ப நீங்க இனப்படுகொலை அப்படின்னு சொன்னோன்னதான் எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது.
ம் ம்
மே பதினெட்டு நீங்க வந்து இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடத்துனீங்க. ஆனா மே பத்தொன்பது மீண்டும் ஒரு இனப்படுகொலையா அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படாது அப்படின்னு.
ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு என்ன சொல்ல, இந்தியா நான் வந்து லயோலா கல்லூரியில் படிக்கிறப்ப ஆங்கில வகுப்பில் ஒரு வாத்தியார் எல்லாரும் இங்கிலீஷில் ஜோக் சொல்லணும், அதுக்கு பத்து மார்க் அசைன்மெண்ட்டுன்னாரு. எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரில. பத்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு முதல் முதலாம் ஆண்டு படிக்கிறப்ப என்னடா எழுதலாம் இங்கிலீஷில் ஜோக் சொல்லணுன்ற சொல்லிட்டு எழுதணும்னாங்க. நான் எந்திரிச்சு போய் என்ன சொன்னேன், India is a democratic country அப்படின்னு. யார் பசங்களுக்கு புரியல, வாத்தியார் மட்டும் சிரிச்சார். சிரிச்சுட்டு அடுத்த நாள் வந்துட்டு நான் ஒரே வரியில முடிச்சிட்டேன், பத்து நிமிஷம் நீ பேசி ஆகணும் எழுதணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்ன ஜோக் வந்து India is a democratic country, அதுதான். இது வந்து ஒரு ஜனநாயக நாடா?
கேள்வி.
ஆ ஒரு மக்கள் அடைக்கலம் தேடி வராங்க. சரி, நீதிமன்றம் எப்படின்னா அந்த பாஜக அரசு இருக்கு, இவங்களுக்கு வந்து இந்து இந்து குந்து இந்து குந்துன்ற இவங்க யார்? அவங்களாம் வரவங்களாம் வரவங்களாம் யார்? தமிழர்கள் நாங்கள் பார்க்குறோம். உன்னை பொறுத்த வரைக்கும் அவங்க யார்? இந்து தானே. அப்போ ஒரு சக இந்துக்கே நீ அடைக்கலம் கொடுக்கல அப்படின்னா நீ என்ன அகண்டா பாரதம் பேசுகிற? நீ என்ன பாகிஸ்தான் அடிக்கிறன்ற, முஸ்லீம் விரோதின்ற, இந்த மாதிரி வந்து வன்ம அரசியல் தான் பண்ணுறிய ஒழிய உண்மையான உன் நோக்கத்தை செயல்படுத்துறியா? அது இந்தியா வந்து இப்போ பாரத தாயின்றீங்களா, அவங்களே கேள்வி கேட்போமே. பாரத தாய்னா ஆர்எஸ்எஸ் காரங்க இவங்க தான் பாரத தாயின்னு சொல்லிக்கிறது, அவங்கள கேள்வி கேட்போமே. நீதிமன்றம் என்ன ஒரு அது வந்து மழுங்கி போனது தான்.
இப்போ சிஏஏல கூட பாகிஸ்தான்ல இருந்து அந்த சிறுபான்மையினர்கள்லாம் வந்தா நாங்க வந்து குடியுரிமை வழங்குவோம் சொல்லப்படக்கூடிய இந்தியாவுல, அதாவது இலங்கை தமிழர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுது அப்படின்னா இது தமிழர்களுக்கு ஒடுக்கும் முயற்சியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஒடுக்கு முயற்சி, கொடுமை. தமிழர்களை சந்தேக பார்வையிலே வச்சுக்கிறது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தேக பார்வையில் வைக்கிறியோ அவ்வளோக்கு எவ்வளோ இவங்க ஒடுங்கிடுவாங்க. நாங்களும் பாரத் மாதா கி ஜெய் கையை கட்டி மடியில் உட்காருவோம்லாம் நினைக்காது. ஐபிஎல் பார்த்தாலும் என்ன பார்த்தாலும் என்ன மழுங்கினாலும் தமிழனோட வீரியம் போகாது. ஒரு தடவை ஒரு தாத்தா ரிட்டையர்டு ஐஏஎஸ் இறந்து போனார்னு நினைக்கிறேன், ஆம்புரூஸ்னு ஒருத்தர். அவர் யதார்த்தமாக இன்னொரு முதியவர் மூலமாக சந்திக்க நேர்ந்தது. அப்போ அந்த தாத்தா சொன்னார், அவங்க ரெண்டு தாத்தாவும் பேசிக்கிட்டு இருந்தப்ப சொன்னார், இந்த மாதிரி பிஜேபி இந்த முறையும் வந்துடுவாங்களா அப்படின்றப்ப, தமிழ்நாட்டில் முடியாதுப்பா, தமிழ்நாட்டில் வந்து தமிழனுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது, இன்ஸ்டிங்க்ட். இவங்க திராவிட ஸ்டாக்குன்னாங்களே, அந்த ஆம்புரூஸ் ஐஏஎஸ் சொன்ன வார்த்தை, தள்ளாடுற வயசுல சொன்ன வார்த்தை, தமிழனோட இன்ஸ்டிங்க்ட் கூட அது பண்ண.
இன்ஸ்டிங்க்ட்னா ஓன் இயல்பு. இந்த தமிழனோட இன்ஸ்டிங்க்ட் இருக்கிற வரைக்கும் நீ என்னதான் பாரத் மாதா, தாத்தா பாட்டி என்ன வேஷம் போட்டாலும் பருப்பு வேகாது.
எடுபடாது. இப்போ ஆட்சியாளர்களிடம் போனோம் அப்படின்னா இப்போ ஊழல் வந்து பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்றது பல செய்திகளா இருக்கு. இருந்தாலும் இந்த டாஸ்மாக் ஊழல்ல எம்டி விசாகன் அவரையே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அவருடைய குடும்பத்தாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்ன பண்ணாலும் ஆரியமும் திராவிடமும் கூட்டு. இங்கே வந்து என்ன அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணுறாங்க, சிவசேனா ஆட்சியை கலைக்கிறாங்க. இங்கே இவ்வளோ ஆதாரங்கள் கிடைச்சும் ஏதாவது வெளியிட்டு இருக்கிறாங்களா? என்ன நடவடிக்கை ஒன்றிய அரசு எடுத்திருக்கு? ரெண்டும் திருடங்க. அதாவது ஒடிசால ஏற்கனவே இதே தொலைக்காட்சியில் கொடுத்த பேட்டியில தான் சொன்னது, ஒடிசால வந்து அங்கே ஒரு தமிழ் அதிகாரத்துக்கு வந்துருவானோ அப்படின்னு பாண்டியன் வந்துருவானோன்றதுக்காக அது எப்படி ஒடிசாவை ஒரு தமிழ் ஆளனான்னு கிளப்புன மோடியும் அமித்ஷாவும் இங்கே வந்து என்ன பேசியிருந்துருக்கணும் தமிழ்நாட்டில்? இப்போ எல்லாம் ஏடிஎம்கே வா, seeman வா, எல்லாரும் வா, எல்லாரும் அதிமுக ஒழிக்கணுன்ற சிறப்பு வாழ்த்துக்கள், அது அந்த அநியாயத்தை ஒழிக்கணும்னு. அப்போ திமுக எதிராக ஒரு கருவி இருக்குல்ல, தமிழ்நாட்டே தமிழன் தானே ஆளணும், ஒரு தெலுங்கனையே ஆள விடுறேன்னு பாஜக காரன் ஏன் சொல்லலை? ஒடிசால சொன்னல, அவர் இன்னும் எம்எல்ஏ ஆகலை, எம்பி ஆகலை, வர்றதுக்கு முன்னாடியே ஒரு புல் ஸ்டாப் வச்சிட்டல. இங்கே தமிழ்நாட்டை மான தமிழன் ஆளணும், எங்கள் அண்ணாமலை தமிழன், தமிழிசை தமிழிச்சி, அந்த மாதிரி எங்கள் ஆளுங்க இருக்கிறாங்க, நாங்கள் நிப்பாட்டுறோம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இங்கே தெலுங்கு ஆளை விட்டுட்டு இருக்கீங்களாடான்னு ஏன்னு கேட்காம இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இவங்களாம் கூட்டு கலவாணியா இல்லையா?
இப்ப கனிமொழிக்கு வேற ஏதோ ஒரு குழுல ப்ரமோஷன் மாதிரி அவங்களுக்கு ஒரு உறுப்பினரா வேற சேர்த்திருக்காங்க. இது ரொம்ப ஆதரவு பெருகிட்டு இருக்கோ.
அதுதான் இப்போ வந்து டிஆர் பாலு, தயாநிதி மாறன், கனிமொழி இவங்கெல்லாம் வந்து அமெரி இந்த வீட்டோவும் நேட்டோ நேட்டோ நாடுகள்னு வாங்கில, வீட்டோ பவர்னு அதிகார வலிமை மிக்கிறது, உலக ரவுடிகள் மாதிரி அஞ்சு பேர் இருப்பாங்க, அஞ்சு ஆறு பேர். பிரான்ஸு, இந்தியா, இந்தியான்ற France, England, Russia, China, America, நம்மளை மீறி வந்து உலகத்தில் எதுவும் நடக்கக்கூடாது, நம்ம நினச்சா போர் தொடக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வீட்டோ
ஐந்து பேர் இருக்காங்க அஞ்சு.
நாடாளுமன்ற நாலு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து யாரை வந்தாலும் அமைச்சரவையில் இருப்பாங்க, இல்லைன்னா வாரியத்தில் இருப்பாங்க, குழுவில் இருப்பாங்க, நல்லா கோலு குழுன்னு இருப்பாங்க.
இப்போ இந்த ஆயிரம் கோடி தான் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்குமா இல்ல அதுக்கும் மேல நடந்திருக்குமான்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
இருக்குல்ல, அது எத்தனை கோடி வேணா அடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு கோடிக்கணக்கில் அடிக்கிறதா தான் இவர் நம்ம அமைச்சர் பிடிஆர், அவர் தான் எத்தனையோ கோடி சொல்லிட்டார்.
முப்பதாயிரம் கோடி சொல்லியிருந்தாரு.
எந்த ஆடியோ வீடியோ seeman பேசுறாரு, தும்புறாரு, அதெல்லாம் விவாதிக்கிறாங்க. அது என்ன ஆச்சுன்னே தெரியல, அப்படியே முடிச்சு தள்ளிட்டாங்க அந்த வீடியோ ஆடியோவை ஃபேக்குன்னு சொல்லி. அது நம்ம காதால கேட்டோம். அதையும் மீறி அவர் இன்னும் ஒரு அறிவாளி விரக்தியில் இருக்கிறார் ஒரு அமைச்சரவையில். அதுதான் இதெல்லாம் வந்து மக்கள் தான் யோசிக்கணும். நமக்கு நம்ம ஞாபகப்படுத்திட்டு இருப்போம், மக்கள் யோசிக்கணும்னு சொல்லி நம்ம விட போறதில்லை. இந்த மாதிரி ஊடகங்கள் வாயிலாக அவ்வப்போது ஞாபகப்படுத்திட்டு இருப்போம். வெளிப்படைஞ்சு மாற்றம் வந்தால் நல்லது, இல்லைன்னா நம்மளும் கஷ்டப்பட வேண்டியதான்.
இப்ப இதுல வந்து ரத்தீஷ்னு ஒருத்தர் வேற ஆட் ஆயிருக்காரு, அவர் ஒரு பிரபல தொழிலதிபர் அப்படின்னு சொல்றாங்க இந்த டாஸ்மாக் ஊழல்ல.
எதுல டாஸ்மாக் இல்லை.
அது மட்டும் இல்லாம அவருதான் வந்து சிஎம்கே ஆக்டிவ் சிஎம்மா வந்து செயல்படுறாரு அப்படின்லாம் தகவல்கள் வெளியாகுது.
ம்
இது எப்படி சார் பார்க்கலாம்?
எனக்கு தெரிஞ்சு நான் அரசியலில் வந்ததுலேருந்து இந்த ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு ஏதோ ஒரு இடத்துல நான் எங்கள் ஏரியாவில் போகிறப்ப சின்னம்மான்ற வார்த்தை முத முதல்ல கேள்விப்பட்டோன்னே, யாரா அது சின்னம்மா, அம்மா அம்மா தானே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சின்னம்மான்றது அது ஒரு குறிப்பிட்ட காலம் ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி அவங்க கட்சிக்குள்ளே இருந்திருக்கலாம், வெளியே தெரியாது அந்த அம்மா இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் இப்போ இந்த அப்பான்றது இப்போ இவர். இது போல் நீங்கள் சொல்கிற மாதிரி ஷேடோ சீஃப் மினிஸ்டர்னு யார் இருந்தாங்க அப்படின்னா அவர் மருமகன், அவர் பேர் என்ன, சபரி.
சபரி சார்.
அது ஒரு அரசு அதிகாரி மூலமாக கேள்விப்பட்டேன். என்ன சார் அரசியலுக்குள்ளே வாய் பேசுறீங்க, யார் ஷேடோ சீஃப் மினிஸ்டர் கூட உங்களுக்கு தெரியல அப்படின்னாரு. அப்போ நீங்கள் சொல்றது புது சீஃப் மினிஸ்டர் போகிற போல.
ஓ, இதெல்லாம் புது தகவல்கள்னு சொல்ல வரீங்க.
அதான் நான் சொல்றது வந்து பின்னாடி பிகைண்ட் the screen நடக்கிறது, சப்ளிமெ இது பின்னாடி நடக்கிறது வந்து நீங்கள் சொல்ல போய் இப்போ இவர் தெரியுது, இவரும் ஒன் ஆஃப் the chief மினிஸ்டராக கூட இருக்கலாம், ஷேடோவோ இல்லை சப்ளிமெண்ட்டோ இருந்திருக்கலாம், இருக்கலாம்
இப்ப இந்த ஆகாஷ் பாஸ்கரன் சொல்லிட்டு இந்த டான் ப்ரொடக்ஷன்ல இருந்தும் அவரும் மேலையும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது.
இருக்கலாம். எவ்வளோ ஊழல் இதெல்லாம் நீங்கள் எத்தனை பேர் இன்னும் பட்டியலிட்டாலும் அதெல்லாம். ஆனால் கைது நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை இதை ஏன் செய்ய மாட்டேன்றாங்க?
ஆஹ் அததான் சார் நாங்களும் கேட்கறோம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க. ஆரியமும் திராவிடமும் ஒன்று, கூட்டு களவாணி போயிலுங்க அப்படின்றது இதில் தான் உண்மை. திமுக ஒழிக்கணும்ல, அவங்க திருடினது ஆதாரம் இருக்குல்ல, நடவடிக்கை எடுக்கணும்ல, எடுக்கவே மாட்டாங்க.
இல்ல இப்ப இதன் மூலியமா உதயநிதி அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்?
அப்படி விளம்பரப்படுத்துறாங்க. அதெல்லாம் பண்ணாலும் உங்க வாயில வச்சு மூடிடுவாங்க.
ஏன்னா அவரை நெருங்குவதற்கு தானே இந்த ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்ற அந்த இது வருது.
மிரட்டி கூட்டணி வைக்கிறதுக்கு கூட்டணி வைப்பா வச்சாங்கன்னா நல்லதுதான். திமுக பாஜக கூட்டணி வச்சா அதோட முடிஞ்சிச்சு, அது பண்ணலாம். அப்படி பண்ண நெருக்கடி வைப்பாங்க.
இல்ல எப்படி நீங்க சொல்றீங்க கூட்டணி? நான் ஏடி ஏற்கனவே ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுட்ட பிறகு டிஎம்கே கூட எப்படி கூட்டணி?
ஏன் ஏடிஎம்கே தள்ளி விடுறதுல எவ்வளோ நேரம் ஆக போகுது? ம் நடக்கலாம் நடக்கலாம்.
கடைசி நேரங்கள்ல எது வேணா நடக்கலாம் அப்படின்றீங்க.
இது அவங்க அப்பா செஞ்ச தவறு தானே. திமுக போய் கூட்டணி வைக்கலையா, பாஜகவை காப்பாற்றலையா ஜெயலலிதா தள்ளி விடுறப்ப? அந்த இதெல்லாம் நல்லா தமிழர்களுக்கு எதிராக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் திமுக தெளிவாக செய்யும். அவங்களுக்கு இந்த மானம், சூடு, சொரணை, சமூக நீதி இதெல்லாம் பேச்சில் மட்டும்தான்.
இல்ல மற்ற துறைகள்லயும் இதே போல ஏதாவது ஊழல்கள்லாம் வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கா? தேர்தல் நெருக்கத்துல சொல்ல வரேன் நான்.
இவங்க உள்ள பூந்தாங்கன்னா வரும், யார் பூந்தாலும் வந்து வரும். இப்போ இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே என்ன நடக்குதுன்றது மேலே இருக்கிறவங்களுக்கு தெரில, சிஎம்முக்கு தெரில. யார் ஆர்எஸ்எஸ்காரன், எந்தெந்த காவல்துறை அதிகாரி எப்படி செயல்படுறான், எந்தெந்த துறைகளில் யார் யார் எப்படி கொள்ளடிக்கிறான், ஒரு மண்ணுல தனக்கு வர கட்டிங் வந்தால் போதும், நம்ம செழுமையாக இருந்தால் போதும். கொடைக்கானல் டூரில் போய் ஃபேமிலி டூரில் இருக்கிறார், ஜாலியாக இருக்கிறார். இதுக்கு முன்னாடி ஒரு டூர் போனார், ஞாபகமாக சொல்லுங்க பார்ப்போம். எங்கே போனார்? எடப்பாடி பொண்டாட்டி புள்ளியோட போனார் லண்டனுக்கு? இல்லை, இவர் துபாய் போனார் நினைக்கிறேன். எல்லாரும் போனாங்களா பேரம் பேத்தி வரைக்கும் கவர்மெண்ட் காசுல
சைக்கிள்லாம் வேற ஓட்டுனேன், இது எக்ஸசைஸ் பண்ற வீடியோ எல்லாம் வேற.
கவர்மெண்ட் காசுல போனாங்க. இப்போ வெயில் அடிக்குது, நம்மளால தாங்கலை. அவர் எல்லாம் என்ன பண்ணிட்டாரு, அங்கே போய் அரசு திட்டமா நீலகிரி மாவட்டத்தில், ஏய் நீ குளிர் வேணும்னா போயிட்டு வா, யாரும் வேணாம் உன்னை, மனைவி, அக்கா மகன், தங்கச்சி மகன்ற மாதிரி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அரசு செலவில் போயிட்டு அங்கே பூங்கா திறக்கிறேன், ஏழு நாள் அங்கே வந்து ஓய்வு எடுக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு நாங்கள் சொன்னோமே, நாம் தமிழர் கட்சி சொன்னோமே, ஐந்து தலைநகரம்னு. அப்போ எல்லாரும் நக்கல் பண்ணீங்க.
இப்போ நீ எதுக்கு நீலகிரியில் போய் உட்காந்துக்கிட்டு குளிர் பிரதேசத்தில் உட்காந்துக்கிட்டு குளிருக்கு காற்று வாங்கிக்கிட்டு நீ வந்து நான் அரசு திட்டங்களை நடைமுறைப்படுத்துறேன்ற? மற்ற நாள் போ, இங்கே இங்கே மழை பெய்யறப்ப அங்கே போகிறது அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து அவர் குளிருக்காக போயிருக்காரு, என்ஜாய் டூருக்காக போயிருக்காரு. இதை மக்கள் புரிஞ்சிக்கணும். எடப்பாடி போனப்ப நக்கல் பண்ணாங்க, எல்லாரும் கோட்டு மாட்டிட்டு போனாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு. அவரா நாலு அமைச்சர்களோட போனாரு. இவர் பொண்டாட்டி புள்ளியோட துபாய்க்கு எல்லாம் பேர பிள்ளைங்க எல்லாம் ஃபேமிலி டூர் தமிழ்நாடு அரசு காசுல. இப்பயும் குளிருக்காக குளிருக்காக போயிருக்கிறாரு.
ஒரு டூர் தான் சொல்ல வரீங்க?
டூர் தான் அது, பார்த்தாலே தெரியல உங்களுக்கு. ஃபோட்டோ ஷூட்டு பார்த்தீங்களா இல்லையா?
இல்ல பாத்துட்டு தான் சார் இருக்கோம்.
ஆ ஃபோட்டோ ஷூட்டு
இருந்தாலும் ஒரு அபிஷியலா அரசு திட்டங்கள், நலத்திட்டங்கள்
அது ஏங்க இப்போ இந்த ரெண்டு மூணு மாசத்துல எத்தனை முறை நீலகிரி போனார் முதலமைச்சர் சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி போனார் நீலகிரியா.
இது. ஆமா, இது ரெண்டாவது முறை.
நாங்கள் மட்டும் வெயிலில் கிடந்து சாகணும், நீ போய் குளு குளுன்னு இருந்துட்டு வருவியா? ஏசி ஏசி காற்று பிடிக்கல, நல்லா ப பனியிலேருந்து மழையிலேருந்து காற்று வரணுமா உனக்கு? வாங்கு, வேணான்னு சொல்லலை. ஏதோ ஒரு நாள் டூர் ரெண்டு நாள் டூர்னா பரவாயில்ல, குடும்பமாக போய் அங்கே டேரா போட்டு அரசு திட்டங்கள்லாம். இப்போ நீலகிரியை ஒரு தலைநகரமாக அறிவி ஏதாவது ஒரு திட்டங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா? பண்ண மாட்டேன். ஓ, தனி லாபத்துக்கு தனி மனித இன்பத்துக்கு போயிட்டு வர்றாரு.
இந்த விவசாய நெல்கூடங்கள், அரசின் கொள்முதல் செய்யக்கூடிய நெல்கூடங்கள்ல வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் வந்து மழையில வீணாயிருக்கு. முதல் முதல்ல குரல் கொடுத்தவர் அண்ணன் seeman அவர்கள் தான்.
ஆமாம்,
இன்னுமே அதற்கான தீர்வு கிடைக்கல. அது என்ன பண்ணும்?
இவங்க இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு காசை கொடுத்து போக்குவரத்து ஊழியர்களை வச்சு இந்த பூத்து வேலை பார்க்குறது, அந்த பணத்தை முதலீடு பண்ணி வாங்கிடுவாங்க, ஓட்டு வாங்கிடுவாங்க. அது கூட்டணி வேற இருக்கு. காமாட்சி நாயுடு ஐயா சொன்ன மாதிரி எங்கள் கூட்டணி ஹவுஸ்ஃபுல், பெருமை வேற இதுல. எங்க கூட்டணி ஹவுஸ்ஃபுல்னாரு, எனக்கு சிரிப்பு தாங்கல. அந்த ஹவுஸ்ஃபுல் எங்க போய் முடிய போதும், நம்மளை ஒண்ணு இல்லாம ஆக்க போதும்.
இல்ல, இப்ப இதற்கு வந்து ஏற்கனவே நிதி ஒதுக்குவாங்கல்ல சார், அது வந்து பிப்டி பர்சன்டா குறைச்சிருக்காங்க. ஒதுக்கக்கூடிய நிதி நிதியில இருந்து பிப்டி பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த நிலை விவசாயிகளுக்கு. இன்னும் அது குறைக்கப்பட்டால் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரும்?
மோசம்தான், மோசம்தான். இவங்களுக்கு அது மேலே தெரியாதுங்க இதெல்லாம். நாங்கள் சவுக்கு சங்கர் அப்பப்போ சொல்லுவார், முதலமைச்சருக்கு ஒன்றும் தெரியாது வெகுளின்னு. அந்த மாதிரி இவருக்கு இங்கே கீழே என்ன நடக்குன்றது மேலே தெரியாது. அண்ணா பேரையும் கக்கன் பேரையும் கக்கூசுல வச்சிருக்கிறாங்கன்னா அது நடந்த பிறகாவது யார் அந்த கவுன்சிலர் இல்லை யார் அந்த லோக்கல் நகராட்சி பணியாளரோ அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருக்கணும். எப்பறம் அந்த யோசிச்சாலும் எவன் யோசிச்சானோ அவன் மேலே நடவடிக்கையாவது எடுத்திருக்கணும். இவங்களுக்கு அந்த யோசனையே இல்லை. அது பெயிண்ட் அடிச்சு எழுதுற வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அப்போ இவங்க பார்வையில் அரசு நடக்க அரசாங்கம் நடக்கல. இவங்களுக்கு தான் குடும்பம், வெயில் அடித்தா நம்ம நீலகிரி போவோம், பொண்டாட்டி புள்ளியோட குழு குழுன்னு இருப்போம், அங்கே ரொம்ப வெள்ளம் அடிச்சிச்சுன்னா அந்த ஊருக்கு போவோம், துபாய்க்கு போவோம், இங்கே வெள்ளம் வந்துச்சுன்னா அங்கே துபாய்க்கு போவோம், இப்படி தான் இருக்கிறாங்க நினைப்பு.
இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம ஊழல் அப்படின்றதெல்லாம் தாண்டி சிலை கடத்தல்ல வேற திமுக பிரமுகர்கள் ஈடுபடுறாங்க. தூத்துக்குடியில வந்து அண்ணாமலை வெளியிட்டு இருந்தாரு, தூத்துக்குடியில வந்து சிலை கடத்தல் செஞ்சிருக்காங்க. அந்த நபர் விக்கி அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ சண்முகாயா அவருடைய சொந்தக்காரங்க, அதனால நடவடிக்கை எடுக்கல அப்படின்றாங்க.
இப்போ ஒரு பொண்ணு ரொம்ப நாளாக இப்போ புகார் கொடுத்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இப்போ என்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாங்க.
ஆமா, அரக்கோணம்.
எல்லாம் பாலியல் பாலியல் தொழில், கஞ்சா, புகையில, நான் ஏற்கனவே இந்த ஊடகத்தில் பேச திரும்ப ரெண்டு தடவை ஞாபகப்படுத்துறேன். புகையிலை ஒழிப்பு இதெல்லாம் வந்து அடிப்படையாக ஒரு போதை வந்து இந்த பீடி சிகரெட்டில் தான் வந்து ஒரு பள்ளிக்கூடம் முடிஞ்சு போகிறவங்க, அரபு பள்ளிக்கூடத்தில் படிக்காமல் தவறி போகிற பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை போதை வந்து பீடி, சிகரெட்டு, குட்கா, இந்த கூல் லிப்பு இதுதான் வைப்பாங்க. இதுக்கான தடையை ஒரு ஒரு வருஷம் நீடிக்கிறாங்க, நிரந்தரமாக தடை போடலை. கோவா அரசு தடை போட்டிருக்கு, பல ம அரசாங்கம் தடை போட்டிருக்கு. ஏன்னா அந்த தடை போடுற காலத்தை ஒரு மூணு மாதம் இடைவேளை விட்டா ஸ்டாக்கை வந்து இறக்கிடுறாங்க, கோடி கணக்கில் இறக்கிடுறாங்க.
கொள்முதல் பண்ணிடுறாங்க.
இறக்கிட்டு அதுக்கப்புறம் தடையை போட்டுட்டு ஏசி டிசி காசி பிசின்ற மாதிரி எல்லாம் காசை கொடுத்து இறக்கி விட்டுட்டு வியாபாரம் பார்த்துடுறாங்க. இந்த வியாபாரம் பார்க்குறது யாரு? அந்த பெட்டி கடை வச்சிருக்க எல்லா கடைக்காரனும் வச்சிருக்க மாட்டான். அந்த பெட்டி கடை வச்சிருக்கவன் யாரு? திமுக காரன். அப்போ என்ன ஆகும்? இதை போய் நம்ம முறையீடு பண்ணுறப்ப வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்க. அந்த வியாபாரி யாரு? திமுக. புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த புகையிலை ஒழிப்புல நான் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ இந்த வருஷம் பண்ணாங்களான்றது இனிமேல் தான் தெரியும். பண்ண போறாங்களா மே இருபத்தி
ஆனா அப்பா முதல்வர் வந்து போதையின் பாதையில் செல்லாதீர்கள் தானே சொல்றாரு.
நீ சாராயம் விற்கிற அது அது இல்லை, நான் இந்த இதை கேட்குறேன். தைரியமான ஆளாக இருந்தால் இந்த தடை போட இப்போ நிரந்தர தடை மே இருபத்தி மூணு முடியுதுன்னு கேள்விப்பட்டோம். இந்த தடையை மே இந்த மேக்குள்ளே போட்டுருங்களேன். ஏன் அந்த டைமிங் ஏன் கொடுக்குற, நேரம் ஏன் கொடுக்குற, அந்த வியாபாரம் ஏன் நேரம் கொடுக்குறேன்ல, ஏன் அந்த போதைப் பொருளை வியாபாரம் பண்ணுற? அப்போ அடுத்த தலைமுறையை பாதிக்கிறது, சீரழிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு பொருட்டே கிடையாது. வியாபாரிகளை கணக்காட்டுறாங்க பார்த்தீங்களா? இது ஒரு எடுத்துக்காட்டு. இவங்க திட்டமிட்டு போதையை ஊக்குவிக்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது இன்னும் இந்த ஊடகத்திலே பேசுனது தான், இப்போ வந்து டெட்டு தேர்வு வந்து சிறுபான்மையர் பள்ளிக்கூடங்களுக்கு தேவையில்லைன்னு தான் கருணாநிதி கொண்டு வந்தார். அவர் இருக்கும்போது அந்த டெட்டு தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் எடப்பாடி, அதுக்கப்புறம் ஓபிஎஸ்சி எல்லாரும் வந்து போயிட்டாங்க. எதுவும் அது பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ சிறுபான்மை பள்ளிக்கூடங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு வந்து டெட்டு தேர்வு தேவை கட்டாயம் அப்படின்னு நிலைமை வருது. இது யார்? பாஜக கொண்டு வர்றதா? சிறுபான்மைனா முஸ்லீம் கிறிஸ்தவர்கள். எடப்பாடி பாஜகவோட அடிவரடி, ஓபிஎஸ் அடிவரடி, ஜெயலலிதா பாஜகன்னுவீங்க, இது நீங்கள் சமூக நீதி பேதின்னுவீங்க. இந்த அப்பா, இந்த திராவிட டவுசர் அப்பா, இவர் வந்து கொண்டு வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து ரெண்டு வருஷம் கோர்ட்டில் பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் இவங்க போராடி கோர்ட்டில் வாங்கினா சுப்ரீம் கோர்ட்டு போறாரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோன்னே இவங்க எல்லாம் போய் காலில் கெஞ்சினாங்க, சாமியாருங்க, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்லாம் போய் கெஞ்சினோன்னே திரும்ப வாபஸ் வாங்குறாங்க. வாபஸ் வாங்கினா அடுத்த மூணாவது நாள் மதுரை கோர்ட்டு செல்லுந்து. அப்போ நீதிமன்றத்தை நம்புறதா? மதுரை கோர்ட் வந்து இந்த தேர்வு வேணும்னு. அப்போ யாரை விட்டு வழக்கு போடுறாங்க? அதிகாரிகள் என்ன செய்கிறாங்க? ஒன்றும் இல்லை. மேலே நல்ல டேட்டுன்ற மாதிரி ஒன்றும் மண்டையில் இல்லைங்க. வெறும் விளம்பரம், தான் குடும்பம், தான் தொலைக்காட்சி, ஹவுஸ்ஃபுல் கூட்டணி, இதை வச்சு தான் படம் ஓட்டலான்னு பார்க்குறாங்க. இதை நான் ஒரு உங்களுக்கு மாதிரி சாம்பிள் காட்டினேன். நீங்கள் இன்னும் நிறையா கதையை புதுசு புதுசாக பேரோட ஆதாரத்தோட சொல்கிறீங்க. எல்லாமே டுபாகூரா தான் போகும். இன்னும் எத்தனை உயிர்கள் போனாலும், எத்தனை பாலியல் வன்கொடுமைகள் நடந்தாலும், எவ்வளோ சீரழிப்பு நடந்தாலும் ஒன்றும் தெரியாத போல இருந்துட்டு விளம்பரத்தை காட்டிட்டு போயிடுவாங்க.
இல்ல இப்ப ஏடிஎம்கே அவங்களே பாத்தீங்கன்னா seeman உரையை வந்து காப்பி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அந்த நெல் கொள்முதல் சொன்ன இல்லைங்களா, அந்த விஷயத்தை முதல் முதல்ல குரல் கொடுத்தவர் வந்து seeman அவர்கள் தான்.
ம்
கள்ளக்குறிச்சி இந்த இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து அதிகமா பாதிக்கப்படுது அப்படின்னு அந்த டாக்டிக்ஸ் இப்ப இவங்க பயன்படுத்துறாங்களே, இது அவங்களுக்கு வெற்றி கொடுக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கும்.
எது என் இந்த டாக்டிக்ஸ் இந்த யார் பயன்படுத்துறா?
அதாவது இந்த நெல் கொள்முதல் அப்படின்றதுக்கு முதல்ல குரல் கொடுத்தது அண்ணன் seeman அண்ணன்.
சீமான்
மக்களிடம் போய் நின்னாரு. அவரு வேற ஒரு விஷயத்துக்காக போனாரு. ஆனா அங்க போய் பார்வையிடும் போதுதான் தெரியுது நெல்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதே டாக்டிக்ஸை இவங்க கையில எடுக்கிறாங்களே தேர்தல் ஏடிஎம்கே.
யாருக்கு திமுக சொல்றீங்க? ஏடிஎம்கேவா? அது பாவம்.
இல்ல அவங்க தேர்தல் அது மூலியமா ஏதாவது மக்களை கவரலாம்னு நினைக்கிறாங்க.
இப்ப ஏன் அனகாபுத்தூர் போல? இப்ப seeman அண்ணன் கேட்ட கேள்வி, மே பதினெட்டுக்கு உங்க வாய் ஏன் திறக்கல? அந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கு ஏங்க நீங்க இலங்கை நாடாளுமன்றம் இப்பதான் ஃபேஸ்புக்லலாம் வருது, விடுதலை புலி, வீர தமிழர்கள், விடுதலை புலி பிரபாகரன், இன படுகொலை, துரோகின்னு ஏங்க அவ்வளோ பேச்சுரிமை இருக்குங்க. இங்க அப்பாவு வாயை திறக்க விட மாட்டேன்றாரு, மூச்சு விட மாட்டேன்றாருங்க. இந்திய நாடாளுமன்றத்தில் பேசுறாங்க, ரெக்கார்ட்ல இருந்து எடுக்கிறாங்களான்றது அப்புறம் அது இருக்கு. ஆனா இங்க ஒரு பேச்சுரிமையே இல்லைங்க இந்த சட்டமன்றத்துல. இலங்கையில அவ்வளவு இனப்படுகொலை நடந்திருக்கு, இப்ப ஏதோ பேசுறாங்களா அங்க, நாங்கெல்லாம் தமிழர்கள், விடுதலை புலி பிரபாகரன் பேர் உச்சரிக்கப்படுது. இங்க தமிழ்நாடு சட்டமன்றத்தை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆஹ் அவை குறிப்பில் நீக்கப்படும் ஒரு அப்பாவு உட்காந்துட்டு வெத்தலை பாக்கு போடுற மாதிரி உட்காந்துக்கிட்டு. அப்ப இங்க சுதந்திரமே இல்லை. பெரியார் மண்ணு, அந்த மண்ணுன்னு, ராமசாமி மண்ணுன்னு சொல்லி இவங்க நம்மளை ஒடுக்கி தள்ளிட்டாங்க. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்ப நீங்க ஏடிஎம்கேவை சொல்றீங்க, இனப்படுகொலைக்கு எந்த குரலும் இல்ல. இதே தமிழ் தேசியம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய இன்னொரு கண்ணுன்னு பேசினார் ஒருத்தர், அவரும் வந்து மாவீரர் நாளுக்கு பேசினாரு, இந்த இனப்படுகொலை நாளுக்கு வாய் திறக்கலையே.
டிஎம்கே தான் இல்ல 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 ஃபார்மாலிட்டிக்கு பண்ணியிருக்காரு. ஃபார்மாலிட்டிக்கு பண்ணி ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அறையில ஒரு முப்பது நாற்பது பெண்களை வச்சு மெழுகுபத்தி ஏந்தி அந்த அவங்க கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் ஐயா, அந்த புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு ரெண்டு பொதுச் செயலாளர்லாம் உட்காந்து பேருக்கு ஃபார்மாலிட்டி, நம்ம இது குறை சொல்லிடக்கூடாது எவனும்,
இல்ல சார், பொதுக்கூட்டத்துக்கும் இந்த மாதிரி நீங்க சொல்ற ஃபார்மாலிட்டிக்கும் வித்தியாசம் இருக்கு.
அதுதான் சொல்றேன் ஃபார்மாலிட்டி, அது மக்கள் புரிஞ்சுக்கணும். அவர் விஜய்க்கே சொல்றேன் நான், இதை வந்து பிரம்மாண்டமா போட்டு உன் கட்சிக்காரனை வந்து நெறிப்படுத்து, உன் பதறுகளை வந்து பயிரா மாத்து, உன் சினிமாவை பார்த்துட்டு நடு ரோட்ல நின்று ஆடுறவங்கள, இல்லை சினிமாவில் சேரை உடைக்கிறவங்கள, உன் பொதுக்கூட்டம் முடிஞ்சு உடைக்கிறவங்கள, டேய் நம்ம இன்னும் இப்படி செத்துருச்சுடா, அத்தனை பேரை கொண்டுட்டாங்கடா, நம்ம எதுக்கு இவங்களை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பதறுகளை பயிரா மாத்து அப்படின்னா அந்த நோக்கம் இல்லை அவருக்கு. அப்ப அவருக்கு எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், சினிமாவை மீட்டெடுக்கணும், நம்ம கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், இந்த கருணாநிதி கொள்ள உதயநிதி கொள்ளடிக்கிறத நம்ம பிடிங்கிடணும், அந்த ஆளுமையை அந்த வல்ல அந்த இதை பிடிங்கிடணும், அவ்வளோதான். வேற எதுவுமே நோக்கம் கிடையாது அவருக்கு.
இப்ப நீங்க சொல்வது போல போலி தமிழ் தேசியத்துக்கும் seeman அவர்களின் உணவு உணர்வு பூர்வமான தமிழ் தேசியத்துக்கும் வித்தியாசத்தை மக்கள் உணர்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ உணர்வாங்க உணர்வாங்க, இது தெரியுது இல்லை?
அந்த வித்தியாசம் தான் அந்த பொதுக்கூட்டம் சொல்ல வரீங்களா அப்படின்னு கேக்குறேன்.
ஆமாம் ஆமாம். இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ வெறியோடு செயல்பட்டுட்டு இருக்கிறோம், களப்பணி ஆட்டிகிட்டு இருக்கிறோம், மக்கள் பிரச்சனைக்கு போயிட்டு இருக்கிறோம் அப்படின்றது மக்களுக்கு தெரிய வரும். இவங்க அந்த பதினேழு கட்சி கூட ஹவுஸ்ஃபுல் கூட்டணியும் இந்த ஊடகங்களை வச்சு இவங்க மடக்குவாங்க. பாஜக வந்துடும் எனக்கு ஓட்டு போடு, இந்த முஸ்லீம் மூணே மூணு தாங்க திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணம். ஒன்று இஸ்லாமியர், ஒன்று கிறிஸ்தவர், ஒன்று ஒடுக்கப்பட்ட மக்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு லாபி பண்ணி அதை மொத்தமாக ஓட்டை வாங்குறதுக்கு திருமாவளவன், கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டு மொத்தமாக அடிமை அவங்களுக்கு வச்சிருக்கிறாங்க, இஸ்லாமியர்களும் கைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இந்த மூணு மக்களும் உணர்ந்தா திமுக ஜென்மத்துக்கு வராது. இல்லைன்னா இவங்க மூணு பேரும் அடிமுட்டாளாவே இருந்தாங்கன்னா இன்பநிதி, அவன் புள்ள, அவன் பேரன் பேத்தின்னு வர வாய்ப்பு உண்டு. இந்த மூணு மக்களும் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க? கிறிஸ்தவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணாங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இப்போ இந்த அனகாபுத்தூர்லேருந்து பெருன வேங்கை வயல்லேருந்து நம்மளுக்கு எதுவுமே பண்ணலை இவங்க. அனிதா பேரை பயன்படுத்தி இவங்க நீட்டு கோச்சிங் கிளாஸ் தான் வச்சாங்களே ஒழிய நீட்டை ஒழிக்கிறதுக்கு எதுவுமே பண்ணலைன்னு இந்த மக்கள் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது அடிமையாக இல்லாமல் கருணாநிதி குடும்பத்துக்கு விசுவாசமாக இல்லாமல் சோழி முடிஞ்சிச்சு.
தமிழ் கட்சியின் சார்பாக தமிழ் தமிழ்னு பேசி தமிழ் மக்களின் உணர்வுகளை மேலோங்கிட்டீங்க. ஆனால் பிற மொழி ஓட்டாளர்களை வந்து கருவு கவருவதற்கு தவறுகிறீர்களோ அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்வி இருக்கு.
இங்கே வந்து பிற மொழின்னா இப்போ இப்போ ஆந்திராவில், க கர்நாடகாவில், மகாராஷ்டிராவில், வெளிநாடுகள்லையும் தமிழர்கள் வாழ்கிறாங்க. அங்கே எங்கேயுமே தமிழர், தமிழ்நாடு, தமிழன் தான் ஆளணும்னு யாரும் பேச மாட்டாங்க. தெலுங்குக்காரங்க தெலுங்கு பேசுவாங்க, மலையாளத்துக்காரங்க மலையாளம் பேசுவாங்க. அங்கே இருக்கிற தமிழர்கள் அவங்களோட தான் ஒத்து போகணும். அங்கே இருக்க கட்சிகள் ஏதோ ஒரு கட்சிகளுக்கு தான் வாக்களிக்கணும். இங்கே இருப்பவர்கள் வந்து தெலுங்கர்கள் குறிப்பாக என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரையுமே சொல்லலை, இந்த திராவிட தெலுங்கர்கள் நம்ம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தவங்க அரசியலுக்கு வரலன்னா கூட தொழில் செய்கிறவங்கள நம்ம ஒன்றும் சொல்லலை. அரசியலுக்கு வந்துட்டு நாங்கள் தமிழர்கள்னா நீங்கள் யார், பெரியார் ராமசாமி நாயக்கர் தமிழர்கள்னா நீங்கள் யார், இந்த நக்கலா இனத்தை மாற்றி பிழைப்புக்காக பேசுகிறவங்க தான் சிக்கல். அவங்க தான் வந்து தமிழர் தமிழர் உரிமைகளை பறிக்கிறாங்க. அதை அவங்க உணரணும். பொதுவாக தெலுங்கர்கள் தமிழர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலையாளிகள் எல்லாம் பிற இனத்தார் வந்து தமிழ்நாட்டில் வாழ்கிறவர்கள். அவங்க அடிப்படை அறம் உணர்ந்து தமிழ் தமிழர் வளரணும், அவங்களோட சேர்ந்து நம்மளும் வாழணும் வளரணும்னு நினைக்கணும். அப்படி நினைச்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும். சீமானன் அதை தான் பேசுகிறார். எங்கேயுமே எந்த இனத்துக்கு எதிராகவோ, இப்போ சீமானனுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை கிளப்பி விட்டு போராட்டம் பண்ணாங்க தெலுங்கர்கள். ஏதாவது ஒரு வரிசையாக சொல்லுங்கள், தொடர்ச்சியாக பேசி வருகிறார் அருந்ததியர்களுக்கு எதிராக, தெலுங்கர்களுக்கு எதிராக seeman தொடர்ச்சியாக அவதூறு பேசுகிறார். ஏதாவது தொடர்ச்சியாக பேசுறது சொல்லுங்களேன் பாப்போம். தொடர்ச்சியாக மாசத்துக்கு இந்த ஒரு மாசத்துல போன மாசத்துல seeman தெலுங்கர்களுக்கு எதிராக இல்லை அருந்ததியர்களுக்கு இல்லை.
இல்ல இல்ல
அப்போ இவங்க தான் வன்மத்தை கிளப்புறாங்க. உன் பொண்டாட்டி தெலுங்கு, நாங்களாம் தெலுங்கு வாழக்கூடாது வாழக்கூடாதுன்னு எங்கேயாவது சொன்னாரா சீமானு? தமிழை ஆளணும், நீங்கள் கூட சேர்ந்து மினிஸ்டராக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம் தான் நம்ம இப்போ சொல்ல வரோம். அப்போ அதுவே உனக்கு பிடிக்கல. அதுவும் என்ன சொல்றது, தமிழை ஆட்சி மொழி அல்ல, தெலுங்கை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக கொண்டு வரணும்னு போராடுறான். அப்போ இங்கே இருக்க உண்மையான இனமான தெலுங்கர்கள் என்ன பண்ணிருக்கணும், டேய் நம்ம வாழ்கிற நாட்டில் நீ எப்படி சொல்லலாம் போல தமிழே அங்கே ஆங்கிலம் தான் அரசு மொழியாக, இப்போ தான் வந்து தமிழில் தான் அரசாணை வருன்றாங்க, இவ்வளோ நாள் வராமல் விட்டுட்டு. அப்போ தமிழுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுங்க, தெலுங்கு எங்களுக்கு எங்கள் நாங்கள் வாழ்கிற பகுதிகளில் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொன்னால் சிறப்பு. ஆட்சி மொழியாக கொண்டு வானா நக்கலா? ஏற்கனவே ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக கொண்டு வாங்கன்னா அப்போ இந்த திமிருத்தனம், இந்த அடாவடித்தனம், வன்மம்லாம் அவங்கக்கிட்ட ஒரு சில இந்த கிரீமி லேயர், இந்த இந்த ஃப்ரிஞ்சு குரூப்புன்னு நாம் தமிழர் தொடக்க காலத்தில் சொல்லுவாங்க தமிழ் தேசிய குரூப்புங்கள்லாம், அந்த ஃப்ரிஞ்சு குரூப்பு தான் வந்து இப்படி சேட்டையை கொடுக்குது பண்ணுதே ஒழிய மற்றபடி உண்மையான தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள், பிற இனத்தார்கள்லாம் வந்து அவங்க மண்ணுக்கும் மக்களுக்கும் யோசிச்சாங்கன்னா எங்களோட தான் இருக்கணும்.
சரிங்க சார். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு.
ம்
இப்போ நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த வேலைப்பாடுகளும் வந்து சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. அந்த பொதுக்கூட்டத்தையும் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம்.
ம்
எந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அது தரும்னு நம்புறீங்க?
பார்ப்போமே, இன்னும் தேர்தலில் நடக்கிறது என்ன நடக்குதுன்னு தெரியாதுல்ல.
இல்ல சார், களத்துல நீங்க மக்களோட மக்களா போய் பயணிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் இவ்வளவு வரும் அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்கும் இல்லைங்களா?
பர்சன்டேஜ்னா ஏற்கனவே எட்டு புள்ளி சில்லற, அதை தாண்டி தான் வரும். அதில் மாற்று கருத்தில் எல்லாருமே வந்து நாலு மா நாலுக்கு இறங்கும், ஒன்றுக்கு இறங்கும், அவங்க வந்து இப்போ இந்த கூட்டணி ஜெயிக்கும் பாஜக, இல்லைன்னா திமுக ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ விஜய் வேற வந்துட்டார் அதனால் இவங்களுக்கு ஓட்டு அடி வாங்கும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல எதிர்கட்சி அந்த தலைமையிலேயாவது அமர்வாரா seeman அவர்கள்?
இதில் அது பார்க்கணும்ல, தேர்தல் களம் எப்படி மாறுதுன்னு சொன்ன மாதிரி இவங்களை கொட்டுற கொட்டல கொட்டி திமுகவே பாஜக இழுக்குதான்னு கூட தெரியாதுல்ல நம்மளுக்கு. இழுத்து எடப்பாடியை கை விட்டுச்சுன்னா அனாதையா, அந்த அனாதை அப்புறம் அது ஒரு கூட்டணி எப்படி அமைக்குன்றதை பார்க்கணும். எல்லாம் நடக்கட்டும், மாற்றணும்.
சரிங்க சார், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி.